கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடன் தொல்லையிலே பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக சுவிசேஷத்தை பேசுவதற்கும் அவர்களுக்காக ஜெபிப்பதற்கும் கர்த்தர் எனக்கு தந்த இந்த ஊழியத்துக்காக தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த தேவ செய்தியை பார்க்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் குடும்பமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கடன் தொல்லை ஏற்பட்ட பிறகு உங்கள் மனசு ரொம்ப புண்பட்டிருக்கும். அப்படியே பாரத்தால் அப்படியே மனம் நொந்து உங்கள் இருதயம் இருக்கும். என் அன்பு சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கடன் தொல்லைகள் இருந்தாலும் உன்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். பல இடத்துல என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் சொல்கிறாரு, மகளே நீ கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் மன உருக்கத்தோடு கூட அவர் தாமே தன்னுடைய வார்த்தைகளை அவர் எழுதி வச்சிருக்கிறார்மா. ஐயோ கடன் ஆயிடுச்சு, என்னோடய வீட்டை நிர்வாகம் பண்ண முடியல, வாங்கின கடத்தை என்னால் கொடுக்க முடியல, மாதம் மாதம் என்னால் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, என்னுடைய வீட்டுக்கு நான் வாங்க வேண்டிய பொருளை கூட என்னால் வாங்க முடியல, வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, மாவு இல்லை, புளி இல்லை, ஒவ்வொரு மாதமும் நான் இப்படி தான் கஷ்டப்படுறேன், என் கண்ணீர் துடைக்கப்படாதா, என் தேவைகள் சந்திக்கப்படாதான்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளை இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். என் அன்பு சகோதரியே, உன்னுடைய தேவைகளை அப்பா இன்றைக்கி சந்திக்க என் மூலிமா உன்னோடு பேச வந்திருக்கிறாருமா. என்ன உன்னுடைய சொந்த சகோதரனாக நினச்சிக்குமா. எவ்வளோ வேதனைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் மனசை தளர விடாதீங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் கண்ணீரை ஏசப்பா துடைப்பார். நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு இவ்வளோ லட்சம் கடன் இருக்குதே, வீடு கட்டிருந்தாலும் எனக்கு கடன் ஆச்சு, பிள்ளைகளை படிக்க வச்சேன் கடன் ஆயிடுச்சு, ஒரு பிள்ளைக்கு வேலை வாங்கி தரலான்னு சொல்லி நான் தெரியாத்தனமாக இன்ட்ரெஸ்ட்டு கடன் வாங்கி முன்பணம் போட்டு நான் வந்து கட்டிட்டேன், பிள்ளை போன இடத்துல வேலையும் சரி கிடையாது, சம்பளமும் சரியாக வரமாட்டேங்குது, நான் வாங்கின கடத்தை எப்படி அடைப்பேன், எப்படி கொடுப்பேன்னு சொல்லி ரொம்ப உடஞ்சி போய் நொறுங்கி போய் நீங்கள் இருக்கலாம். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செஞ்சுட்டு கல்யாண கடத்தோடு கூட கண்ணீரோடு கூட நீங்கள் இருக்கலாம். அடுத்தது இந்த வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் தொழிலை நஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்சி அந்த தொழிலில் ஒரு ஆசீர்வாதத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை பயங்கர மனவேதனைக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கலாம். இன்றைக்கி நான் காண்பிக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் ஏசப்பா உங்களுக்கு தர வார்த்தையாக நீங்கள் நினைக்கணும். உங்கள் கிச்சனில் இப்போ ஒன்றுமே இல்லை, அரிசி பருப்பு காய்கறி எதுவுமே சமைச்சு சாப்பிட எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கலாம். ஏன் உப்பு கூட இல்லைன்னு வச்சுங்க.
உங்கள் கையில் ஒரு பால் பாக்கெட்டு வாங்கலான்னு சொல்லி நீங்கள் பிரயாசப்பட்டால் கூட அந்த முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து பால் பாக்கெட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட உங்கள் கிச்சனுக்குள்ளே இல்லாத ஒரு சூழ்நிலை, உங்கள் கையில் இல்லாத ஒரு சூழ்நிலை கூட நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? நான் காண்பிக்கிற இந்த வசனத்தை நீங்கள் நல்லா வச்சு கடன் தொல்லையில் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி பாதிக்கப்பட்டு இருக்கிற உங்களுக்காகவே ஆவியானவர் இந்த வசனங்களை தரார். ஓகேங்களா? என்னை வந்து நீங்கள் வெளியால நினைக்காதீங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக நினச்சிக்கின்னு நீங்கள் இந்த வசனத்து மேலே ரொம்ப ரொம்ப நீங்கள் பாசம் வச்சு அன்பு வச்சு மனதுருகி நீங்கள் ஜெபிக்கணும். கடன் தொல்லை ஏற்பட்டுட்டாலே கண்ணீர் ஜபத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த கண்ணீர் ஜபந்தான் கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் ஜபத்தை கொண்டு போய் நிறுத்தும். அதனால தான் நான் எல்லா மெசேஜிலும் ஒன்று சொல்லுவேன், கண்ணீர் விட்டு அழுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, ஏசப்பா உங்களுடைய கடன் தொல்லையிலேருந்து உங்களுக்கு விடுதலை தருவார், கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை ஏசப்பா உங்களுக்கு தருவார், நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா கண்ணீர் விட்டு அழுது பாவ மன்னிப்பை டெய்லி கேளுங்க, மூச்சுக்கு முந்நூறு முறை ஏசப்பா நான் கடன் வாங்குனது தப்பு தப்புன்னு சொல்லி அழுது அழுது அப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, ஏசப்பா உங்களை விடுவிப்பார். நான் நிறைய செய்தியில் பேசியிருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ வந்து இந்த மெசேஜை நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஜெப குறிப்பை நீங்கள் பதிவு பண்ணலாம். இல்லை என்கிட்ட ஜெபம் பண்ண ஆவியானவர் உங்களை ஏவினா என்னுடைய நம்பரை நான் வந்து கொடுக்குறேன், இந்த ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துங்க. அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பாஸ்டர் எனக்கு கடன் தொல்லைகள் இருக்குது, எனக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்புனா கண்டிப்பாக உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஓகேங்களா? கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு வசனம் சொல்லணும், அவங்கள பாவ மன்னிப்பை கேட்க வைக்கணும், அவங்க எப்படி ஜெபிக்கணும், எப்படி செயல்படணும், அதிலிருந்து அவங்க எப்படி வெளியே வரணும், இந்த ஆலோசனை கொடுத்து சத்தியத்தில் வளர்த்து அவங்கள இந்த கடன் தொல்லையிலேருந்து முற்றிலும் வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த சேனலையே ஆவியானவர் திறந்து வச்சிருக்கிறார். ஓகேங்களா? உங்கள் சொந்தக்கார் யாராவது கடன் தொல்லையில், உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் நண்பர்கள் யாராவது கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு ஒருவேளை தற்கொலை எண்ணத்தோடு கூட அவங்க ஏன் நம்ம இருக்கணும், செத்துடலாம், அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தில் அவங்க தள்ளப்பட்டிருந்தால் இந்த மெசேஜை நீங்கள் தயவுசெய்து ஃபார்வர்ட் பண்ணி அவங்க ஜீவனை நீங்கள் பாதுகாக்கணும். இது என்னுடைய அன்பின் ரிக்வெஸ்ட். ஓகேங்களா? இப்போ வசனத்துக்குள்ளே போகலாம். சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் அறுபத்தெட்டு பத்து. தேவனே, உம்முடைய தயவினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர். என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, இந்த சங்கீதம் அறுபத்தெட்டு பத்தில் தாவீது ஜெபிக்கிறாரு, தேவனே உம்முடைய தயவுனால ஏழைகளை நீர் பராமரிக்கிறீர்.
அப்படி இந்த வேத வசனத்தை வச்சுக்கின்னு ஒரு ஒயிட் ஷீட்டில், ஒரு ஒயிட் பேப்பரில் உங்களுடைய ஜெப குறிப்பை நீங்கள் எழுதுங்க. நீங்கள் யார் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுடைய பேர், எவ்வளோ அசல், எவ்வளோ மாதம் மாதம் நீங்கள் வட்டி கட்டுறீங்க, அதெல்லாம் ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி, ஓகேங்களா? ஒன்று விடாமல் எழுதுங்க. நீங்கள் யார் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளோ பேங்க் லோனு, நகை லோன் எவ்வளோ வாங்கியிருக்கிறீங்க, குழு லோன் எவ்வளோ வாங்கியிருக்கிறீங்க, வீட்டு கடன் எவ்வளோ வாங்கியிருக்கிறீங்க, பர்சனல் லோன் எவ்வளோ வாங்கியிருக்கிறீங்க, வட்டிக்காரங்கிட்ட வட்டி எவ்வளோ வாங்குனீங்க, எவ்வளோ மாதம் மாதம் கட்டுறீங்க, இதனால் ஏற்படக்கூடிய துன்பம் துயரத்தெல்லாம் அப்படியே தெளிவாக நீங்கள் வசன குறிப்பை ஒரு பெரிய ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து எழுதுங்க. எழுதிட்டு இந்த வசனத்தை வச்சு, ஆண்டவரே இந்த வேத வசனங்கள் நிறைவேறத்தக்கதாக என்னுடைய கடன் என்கிற சாபக்கட்டு உடைஞ்சி நான் வந்து சாட்சியாக நிற்கணும். நான் கடன் வாங்கிட்டு நீ கேவலப்பட்டு அவமானப்பட்டு கையில் காசு இல்லாமல் சாப்பிட வழி இல்லாமல் நடு தெருவில் என் குடும்பம் வந்து நிற்கிற சூழ்நிலை நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏசப்பா நீங்கள் ஏழைகளை பராமரிக்கிற தெய்வமாச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணணும். அப்படியே அந்த ஜெப குறிப்பில் நீங்கள் கண்ணீர் சிந்துங்க. அந்த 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 கடனுடைய குறிப்பு எழுதியிருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஜெப குறிப்பு ஃபுல்லாக உங்கள் கண்ணீரில் நனையணும். அப்படியே தேவ சமூகத்தில் வச்சுக்கின்னு இப்போ நான் காண்பிக்கிற அந்த வசனத்தை வச்சு அப்படியே கண்ணீர் விட்டு கதறி அழுங்க. அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. தேவனே, உம்முடைய தயவுனால ஏழைகளை நீர் பராமரித்து வருகிறீர். ஏழைகளை பராமரிக்கிற தேவன், ஏழைகளை பத்திரப்படுத்துகிற தேவன். ஒரு ஏழை பரலோகத்தை நோக்கி கூப்பிட்டா பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவரால் தாங்க முடியாது. நீங்கள் சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தை எடுத்து பாருங்கள். அதில் தாவீது சொல்கிறாரு, இந்த ஏழை கூப்பிட்டேன், கர்த்தர் கேட்டார், என்னுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் என்னை நீங்களாக்கி அவர் ரட்சித்தார் அப்படின்னு தாவீது வசனத்தை எழுதி வச்சிருக்கிறார். அதனால் இந்த சங்கீதம் அறுபத்தெட்டு தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஆவியானவர் சொல்கிறாரு, ஆண்டவரே உங்களுடைய தயவுனால ஏழைகளை நீங்கள் பராமரித்து வரீங்க. அப்போ இந்த பூமியில் தள்ளப்பட்ட கல்லை தான் கர்த்தர் மூளைக்கு தலைகளாக நிறுத்துவார். நீங்கள் கடன் தொல்லையில் இப்போ பாதிக்கப்பட்டு இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆகிட்டு எல்லா விதத்திலும் ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பயங்கரமான ஒரு பார சுமையோடு கூட நீங்கள் இருக்கிறீங்க. ஆண்டவர் ஏழைகளை பராமரிக்கிற தெய்வமாய், பாதிக்கப்பட்ட ஜனங்களை அரவணைக்கிற தகப்பனாய், உங்களை அப்படியே மாறோடு அணைத்து கொள்ளுகிற இந்த தேவாதி தேவன் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற.
நீங்கள் நினைக்கிறீங்க என் சூழ்நிலை மாறாது, என் பிஸ்னஸ் மாறாது, என்னுடைய வருமானம் பெருகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் அவிசுவாசப்படாதீங்க. ஆண்டவர் தாவீதை வச்சு நூற்றி ஐம்பது சங்கீதத்தை எழுதி வச்சிருக்கிறார். எதுக்காக நீங்கள் சொல்லுங்கள்? வேதனைப்படும் போது, துயரப்படும் போது, துக்கப்படும் போது, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலவரம் வரும்போது தாவீது அந்தந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு வசனத்தை வச்சு அவர் தேவனை துதிக்கிறார். இதை தான் நானும் உங்களுக்கு இந்த கடன் தொல்லையில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்கள் வெளியே வரணும்னா தேவனை துதிக்கணும், கண்ணீர் ஜெபம் வேணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். ஏசப்பா நான் உங்கள் பேச்சை மீறி கடன் வாங்குனது தப்பு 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 அப்படின்னு சொல்லி சொல்லி ஜெப குறிப்பை எழுதி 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 நீங்கள் ஜெபிக்கணும். இப்போ பாருங்கள், தாவீது சொல்கிறாரு, ஏழைகளை நீர் பராமரிக்கிற தெய்வம். அப்படியே ஆண்டவர் அப்படியே மனதுருகி போவார் உங்களுக்காக. அப்படியே ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தினால உங்களை விடுவிக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்திருக்கிற இந்த வசனம் உங்களோட எல்லா சாபக்கட்டை உடைக்க போகுது. நீங்கள் வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, வாங்கின கடத்தை எப்படி கொடுப்பேன் எப்படி கொடுப்பேன்னு இரவெல்லாம் புலம்பி புலம்பி அழுறீங்க. ஏசப்பா உங்களை கைவிட வாய்ப்பே கிடையாது. தைரியமாக இரு, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிற உங்கள் ஜெப சத்தத்தை கேட்பார், உங்கள் வேண்டுதலை கேட்பார். நீங்கள் எவ்வளோ நாள் கண்ணீர் விட்டு கதறி கொண்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஆண்டவர் சும்மா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். என் அன்பு சகோதரியே, உனக்கு கூட பிறந்த ஒரு சகோதரன் போல் நான் சொல்கிறேம்மா, கர்த்தர் உன்னை பராமரிப்பார். ஓகேவா? அடுத்த வேத வசனத்தை உங்களுக்கு இதே அதிகாரத்தில் காண்பிக்கிறேன். அதையும் வச்சு நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கணும். ஓகேங்களா? இதில் அந்த அந்த சங்கீதத்தை நீங்கள் அப்படியே வாசி அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். அதில் பத்தொம்போதை நல்லா கவனிங்க. அதே சங்கீதம் அறுபத்தெட்டு, அடுத்தது பத்தொம்போதை கவனிங்க. ஏற்கனவே பத்தாவது வசனத்தை வச்சு நம்ம ஜெபம் பண்ணோம். இப்போ பத்தொம்போதாவது வசனத்தை வச்சு உங்களுடைய கடன் பிரச்சனைக்காக நீங்கள் நல்ல முழங்கால் போட்டு சோத்திரம் பண்ணி நீங்கள் ஜெபிக்கணும். அப்போ தான் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏசப்பா உங்களுக்கு தருவார். நீங்கள் வாங்கின கடத்தை அடைக்கிறதுக்கு ஏசப்பா உங்களுக்கு வழி திறப்பார். உங்கள் வீட்டில் அரிசி, பருப்பு, எண்ணெய், மாவு ஒன்றும் குறையில்லாமல் மிகுதியான ஆசீர்வாதத்தை தருவார். நீங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்கள் பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. நீங்கள் யார் யார்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கிறீங்களோ, இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்களோ, பேங்க் லோன் போட்டு இருக்கிறீங்களோ, ஜுவல்ஸ் லோன் போட்டு இருக்கிறீங்க, எதுவாக எந்த ப்ராப்ளம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஆண்டவர் வழியை திறப்பார். உங்களை அவர் கைவிட வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? இதில் பத்தொம்போதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிறவர் தேவன் அவரே.
நல்லா கவனிங்க, நம்ம மேலே பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவர் தான். அவருக்கு என்னாலும் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தாவீது பாருங்க, எவ்வளோ பாரங்கள் வந்தாலும் நம்மளை ரட்சிக்கிற தேவன் அவர் தான். நம்மளை ரட்சிக்கிற தேவன் அவர் தான். நம்ம மேலே அவர் பாரம் சுமத்தினாலும் அவரால் மாத்திரம்தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும், அவரால் மாத்திரம்தான் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு தாவீது தேவன் அப்படியே மகிமைப்படுத்துகிற. நீங்களும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பயங்கரமான நெருக்கத்தின் பாதையில் நீங்கள் இப்போ போயின்னு இருக்கிறீங்க. வாழ்வா சாவா, எப்படி கடன் அடைப்பேன், எப்படி கடனை கொடுப்பேன், இரவெல்லாம் தூங்க முடியல, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை சொல்லி புலம்பி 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 நீங்கள் அழுதுன்னு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் பாரத்தை அறிந்தவராக இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வச்சிடு, கலங்கி தவிக்காதே, அவர் நீதிமான தள்ளாட ஒட்டார் என்று எழுதப்பட்டிருக்கு. என் அன்பு சகோதரியே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வச்சிடுமா, கலங்கி தவிக்காதே, அவர் நீதிமான ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார். கர்த்தர் பாரம் சுமத்தினாலும் அவரே உங்களை ரட்சிப்பார், அவரே உங்களை ரட்சிப்பார். நீங்கள் மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இப்போது கடன் ஆச்சுன்னா சில பேர் அப்படியே கடினமாயிடுவாங்க. ஒரு குடும்பம்னு சொன்னால் அதில் கடன் தொல்லைகள் ஏற்பட்ட பிறகு கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கே போயிடும். நூற்றில் தொண்ணூத்தொம்பது பேர் கணவன் மனைவி பேசிக்கொள்ளவே மாட்டாங்க. உன்னால் தான் கடன் ஆச்சுன்னு அவர் சொல்லுவார், என்னால் தான் கடன் ஆச்சுன்னு அந்த மாதிரி சொல்லுங்க கிடக்கும். அப்போ யோசனை பண்ணிப்பார், மாறி மாறி குற்றம் சுமத்தினே இருப்பாங்க. நான் வாங்க வேணான்னு சொன்ன நீ தான் வாங்கினேன், இப்போ நீ தான் கட்டணும் அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து அந்த பிரதரை சொல்லும். அடுத்தது அந்த பிரதர் வாய் சும்மா இருக்காது. அவர் என்ன பண்ணுவார், நீ முன்னாடியே சொன்ன, ஆனால் வேறு வழி இல்லை, நான் வாங்கிட்டேன், நான் என்ன சேர்த்து சொல்லு அப்படின்னு அவர் வாய் திறப்பார். புருஷன் மறுபடி வாக்குவாதம், சண்டை. இதனால் பிள்ளைகள் ஒரு பக்கம் பயங்கரமான சூழ்நிலை. பிசாசு வந்து இந்த கடன் ரூபத்தில் வந்து குடும்பத்தை அழிக்க நினைக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வாங்கினாலும் சரி, அவர் வாங்கினாலும் சரி, இப்போ கடத்துலேருந்து வெளியே வரணும். அப்போ தான் உங்கள் குடும்பம் தப்பிக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றம் சாத்திக்கிறதால என்ன லாபம்? கடன் அடை போதா? இல்லை வேறு யாராவது வந்து கடன் அடைக்க போகிறாங்களா? இல்லைங்க. நீங்கள் ஒரு மனத்தை காத்துக்கொண்டு, சமாதானத்தை காத்துக்கொண்டு, கணவன் மனைவி நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நல்லா முழங்கால் போட்டு கைகளை கோத்து அந்த கடன் பிசாசை ஜெயிக்க இப்போது ஜெபத்தில் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த வேத வசனத்தில் நம்ம மேலே பாரம் சுமத்தினாலும் அவரே நம்மளை ரட்சிப்பார்.
கவனிச்சிங்களா? பாரம்தான். கடன் என்பது பெரிய ஒரு பாரம். அவரே நம்மளை ரட்சிப்பார். எவ்வளோ அருமையாக தாவீது எழுதி வச்சிருக்கிறார் பாரு. ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, ஓகேங்களா? கடன் ஆயிடுச்சு, சரி, இப்போ நம்ம உழைச்சி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அந்த கடத்தை அடைக்கணும், சமாளிக்கணும், இதுக்கு பிரயாசப்படணும்னு சொல்லி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கணும், ஓகேங்களா? அடுத்த வசனத்தை கவனிங்க. இருபதாவது வசனத்தில் தாவீது சொல்கிறாரு, நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாய் இருக்கிறார், ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்துக்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. கவனிச்சிங்களா? இந்த ஆண்டவராகிய கர்த்தரால மரணத்திலிருந்து நீங்கக்கூடிய ஒரு வழியை கர்த்தர் வச்சிருக்கிறார். மரணமே ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கர்த்தர் அதிலிருந்து தப்பித்துக்கொள்ள ஒரு வழியை உங்களுக்கு திறப்பார். அதனால் ஜபத்தை மாத்திரம் விடக்கூடாது, நீங்கள் விசுவாசத்தை விடக்கூடாது. குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி இருந்தால் ஒருத்தருக்கு விசுவாசம் இருக்கும், ஒருத்தருக்கு விசுவாசம் இருக்காது. என்ன உங்கள் ஏசப்பா என்ன செஞ்சார், இப்படி அவிசுவாசமாக கூட பேசுவாங்க. இதை கேட்கும் போது விசுவாசமாக இருக்கிறவங்களுக்கு பயங்கர ஒரு பாதிப்பு, வேதனை உண்டாக்கும். அதனால் கடனால் நீங்கள் தேவ சமூகத்தை குறை சொல்கிறத ஒரு பிரயோஜனம் கிடையாது. கடன் ரூபத்தில் வந்து உங்களை பிசாசு வந்து கட்டுக்கட்டி ஏமாற்றி வச்சுக்குது. அந்த சாத்தானை கர்த்தர் ஜபத்தில் அழிப்பார். ஆண்டவர் தன்னுடைய வல்லமையான அபிஷேகத்தில் ஆண்டவர் அழிப்பார். ஆண்டவர் யாரையாவது கைவிடுவார் அப்படின்னு எங்கேயாவது ஒரு வசனத்தை உங்களால் காட்ட முடியுமா? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்டிருக்கிற யாரையாவது ஏசப்பா கைவிட்டாரு அப்படின்னு உங்களால் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அதனால் அவர் மன உருக்கமான ஆண்டவர். ஏற்கனவே ஒரு வசனத்தை உங்களுக்கு தந்தேன். பத்தாவது வசனத்தில் அவர் ஏழைகளை பராமரிக்கிற தெய்வம். இரண்டாவது சொன்ன, பாரம் சுமத்தினாலும் என்ன பண்ணுவார்? அவரே ரட்சிப்பார். இப்போ மூணாவது ஒரு வசனத்தை நம்ம வாசனுக்கிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய ஆண்டவரால் மரணத்துக்கு நீங்களாக்கும் வழிகளை கர்த்தர் திறக்கிற. அப்படி இருக்கும்போது எப்படி ஆண்டவர் உங்களை அப்படியே கடத்திலே வச்சிருப்பார்? எவ்வளோ காலம் தான் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கூட நீங்களும் கட்ட முடியும்? உங்கள் உடம்புல தெம்பு இருக்கிற வரையும் தான் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியும். இப்போது வயசாகி போச்சு, சரீரத்தில் பலவீனம் ஆயிடுச்சு, வருமானம்லாம் கைவிட்டு போச்சு. இப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு நிலவரம் வந்த பிறகு யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யார் பத்து ரூபா கொடுத்து உதவி செய்ய முடியும் கடைசி வரைக்கும்? வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ண முடியுமா? எல்லாரும் ஒரு நாள் நம்மளை கைவிட்டுருவாங்க. ஆண்டவர் மாத்திரம்தான் நமக்கு நிரந்தர உறவு. அவர் தான் நம்முடைய நிரந்தர நம்பிக்கை. அவரால் மாத்திரம்தான் என் அன்பு சகோதரியே முற்றிலுமாக நம்ம ஜீவ வழியில் நடக்க முடியும். மற்றபடி யாராலும் ரட்சிப்பு வராது.
ஐயோ அவங்க கொடுத்து உதவி செய்யலை, இவங்க கொடுத்து உதவி செய்யலைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார், உங்களை விடுவிப்பார், அவரை உங்களை ரட்சிப்பார். இந்த தேவாதி தேவன் உங்கள் ஜெப சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிற நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. எவ்வளோ லட்சம் எவ்வளோ கோடி கடமை இருந்தாலும் நீங்கள் ஜெபம் பண்ணினே இருங்க. ஜெபத்தை நிறுத்தாதீங்க, ஸ்தோத்திரத்தை நிறுத்தாதீங்க. கண்ணீர் விட்டு கதறி ஆண்டவர்கிட்ட ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு கேட்டுக்கினே இருங்க. கர்த்தர் உண்மையாகவே உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாற்றி இந்த சங்கீதம் அறுபத்தெட்டில் நான் காண்பித்த இந்த மூன்று வசனத்தின்படி தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சாட்சி கொடுப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஜெப உதவி தேவைப்பட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக நான் கண்டிப்பாக ஜெபம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறேன். அடுத்த தெய்வ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஜெப குறிப்பெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இல்லைனா ஒரு ஆமீன் ஒரு ப்ரைஸ் லார்ட் போடுங்க. அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க எனக்கு தெரியும். இல்லை வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜெப குறிப்பை ஆடியோ மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்ப முடிஞ்சால் கூட நீங்கள் அனுப்பலாம். டைரெக்டாக ஃபோன் பண்ணி நீங்கள் ஜெபிக்கணும்னு சொன்னாலும் ஜெபிக்கலாம். ஓகேங்களா? ஜெப உதவி பண்ண உங்களுடைய வேதனைகளை கேட்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன். அடுத்த தெய்வ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.